சதக்கல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனம்தான் வரப்பக ஃபகப்பிர். அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வரவேண்டிய உன்னதமான ஒரு தன்மையை பற்றி இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான். சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வரப்பக ஃபகப்பிர், நீங்கள் உங்களுடைய ரப்பை பெருமைப்படுத்துங்கள். சங்கையானவர்களே, இந்த உலகத்தில் பெருமைக்கு சொந்தக்காரன் யார் என்று சொன்னால் படைத்த ரப்பாகிய அல்லாஹ் மட்டும்தான். உலகத்தில் எத்தனை பெருமைக்குரிய விஷயங்கள் இருக்கிறதோ அந்த அனைத்தும் அவனை சார்ந்ததுதான். எந்த மனிதனுக்கும் எதை கொண்டும் பெருமை கிடையாது என்பதை இஸ்லாம் பல்வேறு இடங்களில் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தவாலா அலில்லா ஃபஹுவ ரஃபஅஹுல்லா. யார் அல்லாஹுவுக்காக வேண்டி பணிவை மேற்கொள்வாரோ, மற்றவர்களோடு பணிவாக நடந்து கொள்வார்களோ, ஃபஹுவ ரஃபஅஹுல்லா, அல்லாஹ் அவர்களை மேன்மைப்படுத்துவான், அவர்களை உயர்த்துவான். மன் தகப்பர, யார் ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பெருமையோடு இருப்பாரோ, வல்லாஹுல்லா, அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தி விடுவான். சங்கையானவர்கள், இன்னைக்கு நம்ம சில பேர்த்த பார்க்குறோம், அவங்களிடத்துல இருக்கிற அந்த பெருமை, இந்த ஆணவம், அந்த தலகணம் சொல்கிறாங்களே, ரொம்ப அதிகமாக யார் இடத்துல சரியாக பேச மாட்டாங்க, சலாம் சொன்னால் பதில் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் பெருமையுடைய அடையாளம். ஈருலகத்திற்கும் வழிகாட்ட வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையில் பெருமைக்கு சொந்தக்காரர் அவர்தான். ஆனால் வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களுடைய பெருமையோ தற்பெருமையோ ஆணவம் அவர்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டதாக நாம் சரித்திரத்தில் பார்க்க முடியாது. அந்த மக்காவிலிருந்து மக்காவாசிகள் நபி அவங்கள என்ன செய்கிறாங்க, ரொம்ப கடுமையான துன்பங்கள் தர்றாங்க. அந்த தௌஹீத் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு அவர்கள் சொன்னதின் காரணமாக அந்த மக்கத்து குறைஷிகள் காஃபீர்கள் நபி அவர்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் தர முடியுமோ அவ்வளவு துன்பம் தர்றாங்க. கடைசியா இப்படி ஒரு சூழ்நிலை வருது, இனி சொந்த ஊரு தான் மக்கா, எல்லாமே சொந்தக்காரங்க தானே, இந்த மக்காவில் இருக்க முடியாது, இருந்தா சுதந்திரமாக அல்லாஹ்வை பத்தி யாருக்கும் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருகிற போது அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வருது, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க. நபியவர்களுக்கு அந்த சொந்த தாய் நாடு, தான் பிறந்த ஊரு, அதை விட்டு போகும்போது நபியவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கவலை, வருத்தம், அழுகை கவிதையாக பாடினாங்களாம். ஓ மக்காவே, உன் மீது உள்ள அன்பு, உன் மீது உள்ள நேசம், அல்லாஹுடைய ஒரு கட்டளை மட்டும் இப்படி வரலின்னு சொன்னா உன்னை விட்டு நான் போகமாட்டேன் அப்படிங்கிற கருத்துப்படவெல்லாம் கவிதை பாடிட்டு மக்காவை விட்டு போறாங்க. அதே மக்கா பத்து வருடங்கள் கழித்து நபியவர்களினுடைய கைகளுக்கே வருகிறது. மக மதீனாவிலிருந்து மக்காவில் படையெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு வர்றாங்க. மக்காவிற்குள் நுழைகிறார்கள். எவ்வளவு ஒரு பெருமைக்குரிய விஷயம். எந்த மக்கள் சொந்த நாட்டை விட்டு துரத்துனாங்களோ அந்த நாடு அவங்களுக்கு கீழே வருது. நினைத்திருந்தால் ஆணவத்தை, அகம்பாவத்தை, கௌரவத்தை காட்டியிருக்கலாம். வரலாறுகள் எழுதப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த கஸ்வா அப்படிங்கிற ஒட்டகத்து மேல உட்கார்ந்து தலையை குனிஞ்சிட்டு வந்தாங்களாம். என்னன்னா பெருமை இருக்கக்கூடாது. நான் எந்த மக்கள் என்னை துரத்தினார்களோ, எந்த நாட்டை துறந்து நான் சென்றேனோ, இப்ப அந்த நாடே என் கைக்கு வருது. அந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, நபி அவங்க சொல்றதை கேட்க தயார்னு வந்துட்டாங்க. அப்ப கூட நபி அவங்க பணிவோடு அந்த மக்காவுக்குள்ள தலையை குனிஞ்சிட்டு நுழைஞ்சாங்களாம். எனவே சங்கையானவர்களே, மனிதனுக்கு அவனுக்கு கிடைச்சிருக்கிற அறிவு ஆற்றல்கள், அவனுடைய திறமைகள், அவனுக்கு கிடைச்சிருக்கிற உலக செல்வங்கள் எதை கொண்டும் பெருமை இருக்கக்கூடாது. உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, எல்லா பாவங்களுக்கும் ஆணி வேற எதுன்னு சொன்னா பெருமை தானாம். பெருமை வந்துருச்சுன்னா மனுஷன் எல்லா பாவத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவானாம். எல்லா நன்மைகளுக்கும் ஆணி வேறு எதுன்னு சொன்னா பணிவு தானாம். எந்த மனிதனிடத்துல பணிவு வந்துருமோ எல்லா நன்மைகளுமே வந்துருமாமா. சரி, பெருமைக்கு என்ன அடையாளம்? ஒருத்தர் நல்லா ட்ரெஸ் பண்றாரு, இது என்ன பெருமைக்கு அடையாளமான? இல்லை இல்லை, பெருமைக்கு ஒரு சில அடையாளங்கள் சொல்றாங்க. என்ன? தான் சொல்றதுதான் சரின்னு சொல்லி பேசுவாங்களாம், இது பெருமையுடைய அடையாளம். இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்றாரு, அது நல்லா இருந்தா கூட அதை ஏத்துக்க மாட்டாங்களாம், இதெல்லாம் பெருமையுடைய அடையாளம். வெறும் ஆடை இதா போடுறது அதெல்லாம் இல்லை, இப்படி நெஞ்ச நிமித்திட்டு நட நடக்கிறது அதுவும் பெருமை தான். ஆனா உண்மையான பெருமையுடைய அடையாளம் என்னன்னா, அவர் யாரு சொல்றதையும் கேட்க மாட்டார், தான் சொல்றதுதான் சரின்னு சொல்லி பேசுவாங்களாம், பிடிவாதம் சொல்றாங்க. இதெல்லாம் பெருமையுடைய அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த என்னங்க ஹந்தக் அப்படிங்கிற ஒரு யுத்தம் நடக்குது. அதாவது எதிரிகள் வந்து முஸ்லீம்களை தாக்குறக்காக வர்றாங்க. இப்ப நபி அவங்க சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஆலோசனை செய்யறாங்க, மதீனாவை விட்டு வெளியே போய் நம்ம போர் செய்யலாமா, அல்ல ஊர்லயே இருந்துட்டு போர் செய்யலாமா? இப்ப சஹாபாக்கள் எல்லாம் ஆலோசனை சொல்றாங்க. அதுல ஒரு சஹாபி இருந்தாரு, சல்மானுல் ஃபாரிசி. அவர் அரபியே கிடையாது, ஃபாரிஸ் அப்படிங்கிற வேறொரு நாட்டிலிருந்து வந்தவர். வந்து முஸ்லீம் ஆயிட்டார், சஹாபி ஆயிட்டார். ஆனா அந்த மக்காவையோ மதீனாவையோ சேர்ந்த அரபி கிடையாது. எல்லாம் ஆலோசனை சொல்றாங்க. அப்ப இந்த சல்மான் ஃபாரிசி புது நபர், அவர் எந்திரிக்கிறார். அவர் எந்திரிச்சு அவர் ஒரு ஆலோசனை சொல்றார். அவர் சொன்ன ஆலோசனை தான், யார சொல்ல, எங்க பகுதிகளில் போர் வருது, எதிரி எங்களை தாக்க வர்றாங்கன்னா நாங்க என்ன செய்வோம்னா, எங்களுடைய ஊரை சுத்தியும் மிகப்பெரிய குழிகளை, பாதாள குழிகளை தோண்டி வச்சுக்குவோம். ஊருக்குள்ள இருந்துக்கிட்டே என்ன செய்யணும்னா அந்த எதிரிகளை நாங்க தாக்குவோம்.
நபி அவர்களிடத்தில் இருந்த அந்த பணிவு, அவர் புதுசா வந்த ஒரு முஸ்லீமானவர், அரபியே கிடையாது, வேற எங்கேயோ இருந்து வந்தவர். ஆனால் நபி அவர்கள் அவருடைய கருத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டார்கள். உனக்கு என்ன தெரியும், நீ புதுசா வந்த உட்காரு அப்படியெல்லாம் சொல்லல. அவர் சொல்ற கருத்து அழகா இருக்குது. இது எதை காட்டுகிறது? நபி அவர்களிடமிருந்து பணிவை காட்டுகிறது. பெருமை இருந்துருச்சுன்னா நபி ஏத்திருக்க மாட்டாங்க, நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது உட்காருன்னு இருப்பாங்க. எனவே சங்கையானவர்களே, மனுஷனிடத்துல எல்லாமே நல்லதா இருக்கு, ஆனா பெருமை இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து எல்லா நன்மைகளையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுகிறான், அல் கிப்ரு ரிதாயி, பெருமை என்பது என்னுடைய ஆடை. அல்லாஹ்வுடைய ஆடை தான் பெருமையாமா. யார் பெருமை கொள்கிறாரோ அல்லாஹ்வுடைய ஆடையை பிடித்து இழுக்கிறார். அதனாலதான் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கிதாபில் எழுதுறாங்க, மனிதனுக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்குது ஏன்னு சொன்னா, மனிதனுடைய உண்மையான நிலை என்னன்னா மலத்தை சுமக்கிற ஒரு மலப்பை தான் மனுஷனாமா. அதனாலதான் பாருங்க, ரொம்ப லூஸ் மோஷன் போச்சுன்னு வைங்க, வயிற்றுல இருக்கிற எல்லா கழிவும் வெளியாயிருது. ஆச்சுன்னா மனுஷன் நிலைமை என்ன, பேகால், நிற்க முடியாது, நடக்க முடியாது. அவங்க ட்ரிப் ஏற்றி அதை இதையும் உள்ளே கொடுத்து அந்த ஒரு அளவுக்கு மலம் உள்ளே சேர்ந்தா தான் மனுஷனால ஆக்டிவ் ஆக முடியுமாம். இப்போ மௌலானா சொல்றாங்க, மனுஷனுக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்குது, நீ ஒரு மலத்தை சுமக்கிற ஒரு மலப்பை தான். வெளிரங்கத்துல வேணா தோல் கருப்பா இருக்கலாம், வெள்ளையா இருக்கலாம், என்ன கலர் வேணாலும் இருக்கலாம், நாம் போட்டிருக்கிற ஆடைகள் அலங்காரமாக இருக்கலாம், இதெல்லாம் வெளிரங்கம். ஆனா என்னுடைய உள்ரங்கம் மலத்தை சுமக்கிற உனக்கு எதுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி மௌலானா கிதாபில் எழுதுறாங்க. எனவே சங்கையானவர்களே, பணிவு என்பது அவ்வளோ உன்னதமான ஒரு தன்மை. இந்த தன்மை வந்துருச்சுன்னு சொன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி வந்துடும். கணவன் மனைவி இடத்துல ஆலோசனை கேட்பாரு, மனைவியுடைய பேச்சுக்கும் மதிப்பு கொடுப்பார். இல்லை அப்படின்னு சொன்னா உனக்கு என்ன தெரியும், பேசாம இருப்பார். அங்க பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை தான் வரும். எனவே பணிவு என்ற இந்த தன்மை யாரிடத்தில் இருக்குமோ எங்கு சென்றாலும் அவரை கொண்டு பிரயோஜனம் மக்கள் அடைவார்கள், அவரை கொண்டு சிறப்பு கிடைக்கிறது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா சொல்லிட்டாங்க, யார் அல்லாஹ்வுக்காக பணிவை மேற்கொள்வார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, நபி அவர்களிடத்துல இரண்டு விஷயங்களை கொடுத்தாங்களாம். ஒன்று பெருமை, இன்னொன்று பணிவு. கொடுத்துட்டு கேட்டாங்களாம், இதுல நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்டவே கேட்டாங்க, நீங்களே அபிப்பிராயம் சொல்லுங்க, எதை தேர்ந்தெடுத்தா நல்லது? ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், பணிவை தேர்ந்தெடுங்க. பாருங்க, அதனாலதான் இப்லீஸு மலக்குகளுக்கெல்லாம் உஸ்தாதா இருந்தாலும் அல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தை, ஆதமுக்கு சஜிதா செய்யு.
எல்லா மலக்குமார்களும் உடனே அடுத்த கணமே சஜிதாவில் விழுகிறாங்க. சைத்தா மட்டும் அப்படியே நிற்கிறான், சஜிதாவில் செய்யல. அல்லாஹ் கேட்குறான், உனக்கு என்ன அம்மா மன அக்க, உன்னை தடுத்தது எது, நீ ஏன் சஜிதா செய்யல? சைத்தா சொன்ன வார்த்தை இதுதான், யா அல்லாஹ், ஆதம மண்ணுல படைச்சிருக்கிற, என்ன நெருப்புல படைச்சிருக்கிற, மண்ணை விட நெருப்பு உயர்ந்தது, என்னை போய் இவனுக்கு சஜிதா செய்ய சொல்றியே, இந்த மண்ணுக்கு சஜிதா செய்யறதா? அந்த இடத்தில் ஏற்படுகிற ச ஷைத் இப்லீஸ்க்கு ஏற்பட்ட அந்த சறுக்கல், அவனிடத்தில் வந்த அந்த பெருமை ஆணவம், அல்லாவே சொல்லிட்டா நீ இன்றைய நாளிலிருந்து விரட்டப்பட்ட சைத்தான்களிலிருந்து ஆகிவிடு. அதனால இது சைத்தான் இப்லீஸுக்கு மட்டும் எல்லாத்துக்குமே அந்த எப்போ நம்மகிட்ட பெருமை வந்துருமோ அப்பொழுதே நம்முடைய அழிவு ஆரம்பமாகி விட்டது என்றுதான் அர்த்தம். எனவே சங்கையானவர்களே, எல்லா இடங்களிலும் பணிவை மேற்கொள்ள வேண்டும். பணிவு என்பதுதான் உயர்ந்த தன்மை, அதை கொண்டுதான் நல்ல விஷயங்கள் பிறக்கும். பணிவு, பெருமை என்பது மிக மோசமான ஒரு குணம், மனிதனத்தில் வரக்கூடாத ஒரு தன்மை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செஞ்சாங்களாமா, யா அல்லாஹ் பெருமையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்களாம். அப்படி என்றால் அது எவ்வளோ மோசமான ஒரு குணமாக இருக்கும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை விட்டும் மோசமான அந்த குணமான பெருமை, ஆணவம், கர்வம், தற்பெருமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நல்ல தன்மையான பணிவை அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள்வானாக.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹன் வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. அல்லாஹும்ம ஷர்ரிஃப்னா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். ஸல்லி அலன் நபி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.